ஓம் சாந்தி. நான் டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. நான் தந்தைக்கு பிரியமான உண்மையான வியாபாரி ஆத்மா. நான் வாய் மூலமாக இனிமையாக பேசுகின்ற ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் என்னை சந்திப்பதற்காக பாப்தாதா மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து தந்தையோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று நாலாபுறமும் உள்ள தனது பரமாத்மா அன்பிற்கு பாத்திரமான சுய மரியாதை எனும் சீட்டில் அமர்ந்துள்ள குழந்தைகளை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா நிகழ்காலத்தில் சமயத்திற்கேற்ப ஒவ்வொரு குழந்தையையும் ஏகாகிரதா மனோநிலையில் சுயமரியாதையின் சுரூபத்தில் பார்க்க விரும்புகின்றார். சுயமரியாதையின் பட்டியல் போட்டால் எவ்வளவு பெரியதாகும்? அனைத்திலும் முதன்மையான சுயமரியாதை எந்த தந்தையின் நினைவில் சதா இருக்கின்றேனோ அவரது நேரடி குழந்தையாகி உள்ளேன். நம்பர் ஒன் குழந்தை பாப்தாதா குழந்தைகளான உங்களை எங்கிருந்தெல்லாம் கோடியில் ஒருவராக கண்டெடுத்துள்ளார். எவ்வளவு பெரிய சுயமரியாதை இது!
சிருஷ்டியை படைக்கும் படைப்பாளரில் முதல் படைப்பு நீங்கள். பாப்தாதா தன்னுடனேயே குழந்தைகளான உங்களையும் உலக ஆத்மாக்களுக்கு மூதாதையராக வைத்துள்ளார். உலகிற்கே மூதாதையர் பூஜைக்குரியவர் நீங்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் ஆதாரமூர்த்தி உதாரண மூர்த்திகளாக வைத்துள்ளார். நமக்கு பரமாத்மா ஆசனம், ஒளி கிரீடம், நினைவு திலகம் யாவும் கொடுத்துள்ளார். முழு கல்பத்திலும் சத்தியுகத்தின் மிக உயர்ந்த ஆசனமேமாயினும் பரமாத்மாவின் உள்ளமெனும் ஆசனம் குழந்தைகளான உங்களுக்கு மட்டுமே பிராப்தமாகின்றது. பாப்தாதா எப்போதும் இறுதி நம்பரில் உள்ள குழந்தையையும் ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதையாகும் குழந்தையாகவே பார்க்கின்றார். இப்போதே பிராமணன், பிராமணனிலிருந்து ஃபரிஸ்தா, ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதை ஆகியே தீர வேண்டும். சுயமரியாதை எனும் பெருமிதத்தில் இருங்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் தனது அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானராக மாற்றியுள்ளார். ஒவ்வொரு குழந்தையும் பாலக்சோ மாலிக்காக மாறியுள்ளனர். தந்தையும் எல்லையில்லாதவர், பொக்கிஷமும் எல்லையில்லாதது. சுயமரியாதை எனும் ஆசனத்தில் அமருங்கள். தன்னை அறிவதென்பது சுய மரியாதையை அறிவது. இப்போது சதா எனும் சொல்லை மட்டும் கோடிட்டு குறிப்பதல்ல, ஆனால் நடைமுறை வாழ்வில் கோடிட்டு குறிக்க வேண்டும்.
இப்போது ஒவ்வொருவர் உள்ளத்திலிருந்தும் அடைய வேண்டியதை அடைந்துவிட்டேன் என்ற பாடல் இடைவிடாது ஒலிக்க வேண்டும். பாப்தாதாவை அடைந்து விட்டீர்கள், என்னுடைய அப்பா என்று சொல்லிவிட்டீர்கள், ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள், தெரிந்து கொண்டு விட்டீர்கள், இடையறாது ஒளியை அடைந்து விட்டீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு பின்னால் உள்ள உலக ஆத்மாக்களுக்கே ஆதாரமானவர்கள். யாரெல்லாம் உளமாற என்னுடைய அப்பா என்கிறீர்களோ, தந்தையும் என்னுடைய குழந்தாய் என ஏற்றுக்கொண்டார் எனில் யாவரும் பொறுப்பானவர்களே. இது ஆயுள் குறைவான சின்னஞ்சிறிய யுகம். ஆனால் மிக உயர்ந்த பிராப்திகளை தரும் யுகம். இந்த சிறிய யுகம் முழு கல்பத்திற்குமான பலனை பெற விதை விதைக்கும் நேரமாகும். மேலும் இது இரட்டை பிராப்திகளை தரும் நேரம். இப்போது மட்டுமே தந்தை ஒவ்வொரு குழந்தையின் உள்ளங்கையில் மிகப்பெரிய பரிசு தருகின்றார். இப்போதுதான் நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகின்றீர்கள். எனவே தனது சுய மரியாதையிலும் ஒருமுகமாகுங்கள். நேரத்தின் மகத்துவத்தையும் உணருங்கள். எப்போது என்பது கவனக்குறைவு, இப்போது என்பதே உடன் தானம், மகா புண்ணியம். ஆகவே விழிப்புடன் புத்திசாலியாக எச்சரிக்கையாக இருங்கள்.
தன்னை உணருங்கள், தன்னை மட்டுமே உணருங்கள். தூய தங்கம் ஆகுங்கள். பாப்தாதாவுடன் ஸ்ரீமத் எனும் கையை பிடித்து கொண்டு நாம் செல்ல வேண்டும். பிறகு பிரம்மா பாபாவுடன் முதலில் ராஜ்யத்தில் வர வேண்டும். அன்பின் அடையாளம் உடன் இருப்பது, உடன் செல்வது, உடன் வருவது. பாப்தாதா விரும்புவது இதுதான். ஒரு குழந்தை கூட பின்னால் இருந்துவிடக்கூடாது. அனைவருமே கூடவே வர வேண்டும். எவரடியாக இருக்க வேண்டும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். இரட்டை சேவாதாரி ஆத்மா நாலாபுறமும் சதா ஒருமுக மனோநிலையெனும் சீட்டில் அமர்ந்துள்ள பாப்தாதாவின் நெற்றியின் மணியாக இருக்கும் ஆத்மா நேரத்தின் மதிப்பை உணர்ந்து தீவிர முயற்சி செய்யும் ஆத்மா சதா ஊக்கம் உற்சாகம் எனும் சிறகுகளால் தானும் பறந்து பிறரையும் பறக்கச் செய்யும் டபுள் லைட் ஃபரிஸ்தா ஆத்மா. வெளிமுகமான புத்திசாலி தன்மையிலிருந்து விடுபட்டு தந்தைக்கு பிரியமான உண்மையான வியாபாரி ஆத்மா. அனைவரது அன்பையும் பெற எப்போதும் வாய் மூலமாக இனிமையாக பேசுகின்ற ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.